வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நீங்க எல்லாரும் எல்லா நாட்களிலும் என்னெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அத்தனை நிறைவேறி ஆரோக்கியமா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. என்ன பேப்பரை காணோம், என்ன ஒரு பொம்மையை கொண்டு வந்து வச்சிருக்கிறாரு. என்ன பிள்ளையாரப்பா பொம்மையை வச்சு கதை சொல்லு அப்படிங்கிறீங்களா? சொல்லிடுவோம். ஒரு நாட்டை ஒரு நல்ல அரசன் ஆண்டுட்டு இருந்தான். வீரசேனன்னு பேர். அவனுடைய சபையில ஒரு நாளைக்கு காலவர் அப்படிங்கிற ஒரு ரிஷி வந்தார், ஒரு முனிவர் வந்துட்டு, அரசே உன்னுடைய மகன் சுதாமன் எங்கே அப்படின்னு கேட்கிறார். ஏன் அப்படின்னு கேட்ட பொழுது அந்த ராஜா சொல்றான், இருக்கான், என்ன வேணும் சொல்லுங்க அப்படின்னு உடனே, இல்ல நான் அவனுக்கு விளையாடுறதுக்காக 3 பொம்மைகள் கொண்டு வந்து. அதுதானா, இந்த கதையை சொல்றதுக்காக தான் அவர் பொம்மையை வச்சிருக்கிறார். இப்ப புரிஞ்சிருச்சு எனக்கு. அவனுக்காக நான் 3 பொம்மை கொண்டாந்துருக்கேன், அதை அவன்கிட்ட கொடுக்கணும்னு உடனே, பொம்மை வச்சு விளையாடுற வயசுல இல்லைங்க அவன், 14 வயசாச்சு, அவன் இப்ப குதிரை ஏற கத்துக்கிறான், வாழ் பயிற்சி எல்லாம் கத்துக்கிறான் அப்படின்னு சொன்ன பொழுது, இல்ல இல்ல எனக்கு பார்த்து இந்த பொம்மையை கொடுத்துட்டு போயிடுறேன் என்ன ஆசைக்கு அப்படின்ன உடனே, சரி சேவகன் வந்து இந்த காலவ ரிஷியை அழைச்சிட்டு போய் அவன்கிட்ட விட்ட உடனே அவன் வணங்குறான். ரொம்ப நல்ல பையனா இருக்கான். தம்பி நீ விளையாடுறதுக்காக நான் வந்து இந்த 3 பொம்மை கொண்டாந்துருக்கேன் பாரேன், பிடிச்சிருக்கா அப்படின்னு. 3 பொம்மையும் பார்த்தா ஒரே மாதிரி இருந்தது. நான் பொம்மையெல்லாம் வச்சு விளையாடுறது இல்லைங்க, அந்த பருவமெல்லாம் மாறி போச்சே. நான் இப்ப வாழ்பயிற்சி கத்துட்டு இருக்கேன், கேடகத்தை வச்சு எப்படி என்னை தற்காத்து கொள்றதெல்லாம் நான் கத்துக்கிட்டு இருக்கேன், குதிரை ஏற கத்துட்டு இருக்கேன் அப்படின்ன போது, இல்லை இல்லை இது 3 வேற மாதிரியான பொம்மை. என்ன பொழுது ஒரு சின்ன ஒரு கம்பி எடுத்து கொடுக்குற, எங்கே இதை நீ இந்த முதல் பொம்மையோட காதுல விடு அப்படின்னு உடனே அந்த காதுல விட்ட அந்த கம்பி அழகா இந்த காதுல வந்துடுச்சு. ஏன் அப்படின்னு கேக்குறான். வெய்யி அடுத்த பொம்மைக்கு இதே மாதிரி கம்பியை விடு அப்படின்னு உடனே அவன் காதுல அந்த கம்பியை விட்ட உடனே அது வாயில வந்துருச்சு. ஓ, அப்புறம் இந்த 3வது பொம்மை அப்படிங்க, அதுக்கு காதுல விட்டு அது நேரா வயித்துக்குள்ள போயிடுச்சு, அது வெளியிலே வரல அந்த கம்பி. இளவரசே, உனக்கு பல விஷயங்கள் சொல்லித்தரத்துக்கு எத்தனையோ பேர் இருக்கலாம் அரச சபையில, ஆனா நான் வந்து வருங்காலத்துல மிகச்சிறந்த ஒரு அரசனா நீ இருக்கணுங்கிற ஆசையினால உனக்கு இந்த 3 பொம்மையும் நான் கொண்டு வந்தேன். இந்த 3 பொம்மையை போலதான் குடிமக்கள்.
அந்த இளவரசனுக்கு புரியல, எனக்கு புரியலையே அப்படின்ன பொழுது அவர் சொன்னார், நல்ல விஷயங்களை ஒரு காதுல வாங்கி இன்னொரு காதுல விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க, அவங்கள திருத்த முடியாது. இன்னொரு ரகம் எப்படின்னு கேட்டா, அரசாங்க விஷயம் ஏதாவது காதுல விழுந்துருச்சுன்னா உடனே அது வாய் வழியா வந்துரும், எதெல்லாம் உளரக்கூடாதோ எல்லாத்தையும் உளறிடுவாங்க, அவங்க கிட்ட ஜாகிரதையா இருக்கணும். இந்த மூணாவது இப்படி காதுல விட்ட உடனேவே அந்த கம்பி வெளியில வரல, நேர வயிற்றுக்குள்ள போயிடுச்சுல்ல, அந்த மாதிரி ஆட்களை நீ உனக்கு மந்திரியாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஓ அப்படியா, அப்ப நல்ல விஷயங்களை காதுல வாங்கிக்கிட்டு அதை கேட்காதவங்க நல்ல குடிமக்கள் இல்ல, அவங்கள திருத்தணும். அடுத்தது நல்ல விஷயங்களை இங்க வாங்கிக்கிட்டு வாயில உடனேவே வெளியில சொல்லி எல்லார்கிட்டையும் டமாரம் அடிச்சு அப்படியும் செய்யக்கூடாது. இந்த அமைச்சரை மட்டும் நீ தேர்ந்து எடுத்து வச்சுக்கோ அப்படின்னு சொன்ன உடனே, ஐயா எனக்கு இது வரைக்கும் இதெல்லாம் சொல்லி தரல யாரும், ரொம்ப நன்றிங்கிற போது, இல்ல இல்ல உனக்கு இன்னொரு பொம்மை வச்சிருக்கேன் அப்படின்னுட்டு இதே போல இன்னொரு பொம்மையை கொண்டு கொடுக்குறார். அவன் பாக்குறான், இது என்னன்னு கேக்குறான். பாரு அப்படின்ன பொழுது முதல்ல அந்த கம்பிய காதுல விட்டா இந்த காது வழியா வரல. இன்னொரு அந்த கம்பியை எடுத்துட்டு இன்னொரு தரம் அதை விட்டான், அது வாய் வழியா வரல. இன்னொரு தரம் விட்டான், அது வயிற்றுக்குள்ள போய் அப்படியே இருந்துருச்சு. அவன் என்ன சொல்றார், அந்த ரிஷி சொல்றார், இளவரசனே இந்த பொம்மை மாதிரி நீ இருக்கணும். எத்தனை விஷயங்கள் கேட்டாலும் ஓ மனசுல நீ எது சரிங்கிறது உனக்கு தெரியும், தெரியுதா? அப்படியே உனக்கு ஏதாவது சொல்லணும்னா கூட யோஜனை பண்ணி பேசணும், எல்லாத்தையும் பேசிடக்கூடாது. ஆனா நீ உன் மனசுக்குள்ள நீ போடுற பாரு, அந்த கணக்கு தான் வெற்றி பெறும். நல்ல அமைச்சர்களை நீ தேர்ந்தெடுத்துக்கொண்டு நீ ரொம்ப நல்லா வாழணும்னு பொழுது அவன் காலில் விழுந்து வணங்குறான். நீ நல்ல ராஜனா இருக்கணும், நான் வந்து உன்னை பார்த்து ஆசீர்வதிக்கணும் அப்படிங்க. அன்னைக்கு இரவு அந்த அரசன் கேக்குறான், மகனே அந்த ஒரு முனிவர் வந்தாரே என்னப்பா சொன்னார்னு. இல்லப்பா விளையாடுறதுக்கு 4 பொம்மை கொடுத்தாருப்பா, ஆனா அந்த 4 பொம்மையும் எனக்கு சொன்ன பாடம் இருக்கு பாருங்கோ, நான் என்னுடைய வாழ்நாள் முழுவதும் மறக்கவே மாட்டேன். நல்ல வேளை இப்படி ஒரு முனிவரை நீங்க வந்து என்னை பார்க்க சொன்னீங்க, நன்றி அப்பா அப்படிங்கிறான். அதாவது அப்பா ஒரு காரியத்தை செஞ்சா அதை பாராட்டுறதுக்கு மகன்களுக்கும் மனசு வேணும். அதத்தான் இந்த கதையில நாம கத்துக்கிறோம். இதே ராஜா வீரசேனன் தான் வயசாகி இந்த இளவரசனுக்கு பட்டம் கட்டி அவன் அற்புதமா ஆண்டுட்டு இருக்கான் நாட்டை. இவன் ரொம்ப அழகா, ஏன்னா அந்த பொம்மைகள் சொல்லி கொடுத்த பாடத்தை இவன் ஃபாலோ பண்ணி அதே மாதிரி அவன் நல்ல ராஜாவா இருக்கான்.